அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ 12 ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். சனி வக்கரமாக உங்களுக்கு கும்ப ராசியிலேருந்து மகர ராசிக்கு போவார். அது வந்து எப்போ நடக்கும்னா, இந்த பெயர்ச்சி ஜூன் 29 2024 முதல் நவம்பர் 15 2024 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சனி வக்கரமாக தன்னுடைய பயிற்சியை நடத்துவார். இந்த சனி வக்ர பெயர்ச்சினால மேஷ ராசிக்கு என்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பொதுவான பலன்களை இப்போ பார்ப்போம். மேஷ ராசின்றது செவ்வாய் வந்து அதிபதியாக கொண்டது. அதனால் பொதுவாகவே இவர்கள் ஆக்ரோஷமானவர்கள், கோபம் சிறிது மிகுதியாக இருக்கும். அவர்களுடைய கோபம் நியாயமானதாகவும் இருக்கும். மேஷராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அரசியலில் பெரிய பதவிகளும் பெரிய துறைகளில் பெரிய பெரிய நிறுவனங்களில் தலைவர்களாகவும் உயரிய பொறுப்புகளையும் இருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள் பொதுவாக வாழ்க்கையில். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடம் ஆகிய லாபஸ்தானத்தோடு சனி பகவான் வந்து தொடர்பு கொள்கிறார். லாபஸ்தானத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்வதனால குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் பார்க்கலாம். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் இது நன்றாகவே இருக்கும். இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இது கொஞ்சம் மிகுதியான நற்பலன்களை அளிக்கக்கூடிய வக்கர பயிற்சியாகவே, சனி வக்கர பயிற்சியாகவே மேஷ ராசி காரங்களுக்கு இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வராத பணங்கள், ஏன்னா 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தை சனி பகவான் கனெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம், அதாவது வராத பணம், அதாவது அதெல்லாம் வந்து திரும்பி வரும். அதுக்கப்புறம் பதவி உயர்வு நீங்கள் கேட்டிங்கன்னா பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதற்கான நீங்கள் அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதை வந்து மிதுன ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை தொடர்பான விஷயங்களிலும் நற்பலன்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் எதிர்பார்த்து காத்திருக்கும் மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அது மட்டும் அல்லாமல் 40 வயதுக்கு மேலே கடந்து சில பேர் வந்து எங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னு சொல்லிட்டு நிறைய மேஷராசிக்காரர்கள் என்னோட ஜாதகத்தை பார்த்து சொல்ல மாதிரி வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது, இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு வரன்கள் கண்டிப்பாக அமையக்கூடிய காலகட்டம்.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்லணும்னா தொலைதூர பயணங்கள் கண்டிப்பாக உண்டு, நீண்ட தூர பயணங்கள், அதனால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் அலுப்பு தட்டாமல் உங்களுக்கு காரிய வெற்றிக்காக நீங்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இது. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் நல்ல ஒரு உங்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கு மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. அது மட்டும் அல்லாமல் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே சொல்லுவேன், கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக உங்கள் படிப்பில் நீங்கள் வந்து ஆர்வம் காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இது. பொதுவாக சொல்ல போனோம்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கிர பயிற்சி ஜூன் 29 2024 முதல் நவம்பர் 15 2024 வரை ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால் அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.